பிரளயம் ஒன்று உண்டாகி உலகில் உள்ள அனைத்து உயிர்களும் இறந்து போய்விட்டன. உலகில் எப்பகுதியைக் கண்டாலும் நீரால் சூழப்பட்டிருந்தன. சகல லோகங்களும் நீரினால் மூழ்கி சமுத்திரமாக காட்சியளித்தன. அந்த பிரளயத்தின் காரணமாக சிருஷ்டிகர்த்தாவான பிரம்மதேவர் மயக்கமுற்று ஆழ்ந்த நித்திரையில் இருந்தார். நீர் பரப்பின் மீது ஆதிசேஷன் மேல் ஸ்ரீமத் நாராயணன் சயனித்தார். திடீரென கண்விழித்துப் பார்த்த பிரம்மதேவர் பிரளயத்தின் விளைவாக அனைத்து லோகங்களும் நீரினால் அழிந்து போயின என்பதைக் கண்டார். பிரளயத்தின் விளைவாக யாவற்றையும் மறந்த பிரம்மதேவருக்கு தாம் தான் சிருஷ்டிகர்த்தா என்ற ஒன்று மட்டும் நினைவில் இருந்தது. மீண்டும் தன் பணியான சிருஷ்டித்தல் தொழிலை செய்யத் தொடங்கினார். தாம் எண்ணிய பணிக்கு உதவும் வகையில் யாரேனும் உள்ளாரா என்று பார்த்தார். அப்பொழுது ஆனந்த நித்திரையில் இருந்த நாராயணனை கண்டார். தான் எண்ணிய பணியை நிறைவேற்ற தனக்கு உதவியாக இருக்கும் வகையில் இன்னொருவரை கண்ட பிரம்மதேவர் அவர் அருகில் சென்றார். நித்திரையில் இருந்த நாராயணனை எழுப்பி சர்வ உலகங்களும் அழிந்த இந்த தருவாயில் நித்திரையில் ஆழ்ந்து இருக்கும் நீர் யார் என்று வினாவினார். நித்திரையில் ஆழ்ந்த ஸ்ரீமத் நாராயணன் யாவும் மறந்தவராகவே காட்சியளித்தார். பின்பு சிறிது காலத்திற்கு பின் யாம் யாரென்றும் தம்முடன் உரையாடுவர் யாரென்றும் அறிந்த ஸ்ரீமத் நாராயணன் என்ன குழந்தாய் வேண்டும் என்று வினாவினார். இதை கேட்ட பிரம்மதேவர் யாரை குழந்தை என்கிறாய் என்று சினமுடன் கேட்டார். நான் யார் என்று நீர் அறிவீரோ? நானே இந்த சிருஷ்டியை படைத்தவன், நானே உன்னை படைத்தவன் என்று கர்வத்தோடு பிரம்மதேவர் ஸ்ரீமத் நாராயணனிடம் சினத்தோடு உரையாடினார். ஸ்ரீமத் நாராயணன் இவரின் பதில் உரையை கேட்டு சினம் கொள்ளாமல் கனிவான குரலில் நீரே எம்மிடமிருந்து தோன்றியவன் என்று பதில் உரையை அளித்தார். இதை கேட்ட பிரம்மதேவர் மீண்டும் தானே உன்னை படைத்தவன் என்று கர்வத்தோடு கூறினார். ஸ்ரீமத் நாராயணன் சிரித்த இன்முகத்தோடு நீரே என் நாபிக் கமலத்தில் இருந்து தோன்றிய தாமரை மலரில் உதயமானவர் என்றும் இதுவே உன் பிறப்பின் ரகசியம் என்றும் கூறினார். இதை சற்றும் ஏற்றுக்கொள்ளாத பிரம்மதேவர் எதிர்வாதம் புரிந்தார். இருவருக்கும் இடையில் இருந்த உரையாடல் கடும் வாக்குவாதமாக மாறியது. அவ்வேளையில் அக்னி சொரூப ஜோதி உருவத்தில் அண்டத்தின் பரம்பொருளான சிவபெருமான் லிங்க வடிவில் தோன்றினார். இதைக் கண்ட இருவரும் தம்மைவிட சக்தி கொண்ட இன்னொருவர் இருக்கக்கூடும் என அறிந்தனர். அவ்விருவரும் தங்கள் வாதத்திற்கான மூல காரணத்தை கூறி நீரே இதற்கு தீர்வு வழங்க வேண்டும் என்று வேண்டினர். அப்பொழுது லிங்க சுரூபத்தில் இருந்து ஒரு அசரீரி ஒலித்தது.
அதாவது இருவரில் யார் எனது அடி அல்லது முடியை முதலில் காண்கிறார்களோ அவரே முதலில் தோன்றியவர் என்று அசரீரி உரைத்தது. இதுவே சரியென முடிவெடுத்த பிரம்மதேவர் அன்னப்பறவை அவதாரமெடுத்து லிங்கத்தின் முடியை காண தனது பயணத்தை தொடங்கினார். ஸ்ரீமன் நாராயணன் வெண்பன்றி அவதாரம் எடுத்து லிங்கத்தின் அடியை காண தனது பயணத்தை தொடங்கினார்கள். இருவரும் பல யுகங்களாக தன் பயணத்தை மேற்கொண்ட போதும் இருவராலும் அடியையோ முடியையோ காண இயலவில்லை. ஸ்ரீமன் நாராயணன் இந்த லிங்க வடிவமானது முடிவுற்று என்பதை உணர்ந்து தனது பழைய இடத்திற்கு நோக்கி பயணத்தை தொடங்கினார். பிரம்மதேவர் அன்னப்பறவையாக இருந்து வெகு தூரம் பயணம் மேற்கொண்டும் ஜோதிலிங்கத்தின் முடியை காண முடியாமல் ஆரம்பித்த இடத்திற்கு திரும்பி வந்தார். அப்பொழுது அவர்களிடமிருந்து வந்த ஆணவம் ஆனது முழுமையாக நீங்கியது. அப்பொழுது இருவர்களிடையே தங்களை விட சக்தி வாய்ந்த ஒருவர் லிங்க வடிவில் இருக்கின்றார் என்பதை உணர்ந்து கொண்டனர். பின்பு அவர்கள் இருவரும் லிங்க வடிவில் உள்ள ஜோதியை கைகூப்பி வணங்கினார்கள். அவ்விருவரும் இணைந்து ஜோதிலிங்கத்திடம் எங்களுக்குள் ஏற்பட்டிருந்த யார் மேன்மையானவர் என்று இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டிருக்கும் பொழுது எங்கள் இருவரை விட மேன்மையான ஒருவர் இருக்கின்றார் என்பதை உணர்த்தி எங்கள் இடத்தில் இருந்த அந்த அகந்தையை ஒழித்த பரம்பொருளே, தாங்கள் யார் என்று எங்களுக்கு காட்சி அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம் என்றும் இருவரும் துதித்தனர். ஜோதிலிங்கமானது சிவபெருமானாக காட்சியளித்தார். சிவபெருமானை காண இயலாத வகையில் ஒளியானது பிரகாசித்தது. மீண்டும் இருவரும் சிவபெருமானை வணங்க ஒளியின் பிரகாசம் குறைந்து அவர்களுக்கு பரிபூர்ணமாக சிவபெருமான் காட்சியளித்தார். சிவனை வணங்கி நின்றனர். அப்பொழுது சிவபெருமான் என்னுடைய வலது பக்கத்திலிருந்து பிரம்மதேவரும் இடது பக்கத்திலிருந்து விஷ்ணுவாகிய திருமாலும் தோன்றினீர்கள். உங்கள் இருவரையும் படைத்து காத்து அழிப்பவன் நானே. அண்ட சராசரங்களும் என்னுள் ஐக்கியமாகும். சிவபெருமான் திருமாலை காக்கும் தெய்வமாகவும் பிரம்மாவை படைக்கும் தெய்வமாகவும் இருக்க அருள் புரிந்தார். மேலும் திருமால் சிவபெருமானிடம் பிரபஞ்ச உபதேசம் செய்தருள வேண்டும் என வணங்கி நின்றார். சிவபெருமானும் அவரின் வேண்டுதலை ஏற்று உபதேசம் செய்தார். சிவபெருமான் அருளிய உபதேசங்களிலிருந்து திருமால் மந்திரத்தையும் அதை கடைபிடிக்கும் முறைகள் யாவையும் உணர்ந்தார். திருமால் தான் கற்ற உபதேசத்தை பிரம்மதேவருக்கு சிவன் அருளிய முறையில் உபதேசம் செய்தார். திருமால் உபதேசிக்கும் பொழுது சிவபெருமான் அங்கு காட்சியளித்தார். பிரம்மதேவர் சிவபெருமானிடம் சிருஷ்டியில் வாழும் உயிர்கள் அறவழியில் நடந்து மோட்சம் அடையும் வழியையும் போதிக்குமாறு வேண்டியிருந்தார். சிவபெருமானும் அவரின் வேண்டுதலை ஏற்று அருள்பாவித்தார். அடியும் முடியும் இன்றி முடிவுற்றதாக உள்ள லிங்க வடிவத்தை வழிபட்டால் வாழும் வாழ்க்கையில் எது உண்மையான அன்பு மற்றும் எதில் எல்லா வகையான நிம்மதிகள் உள்ளன என்பதை அறிந்து பிறவிகளின் உன்னத நிலையான பிறவா நிலையை அடைவார்கள் என்று ஞான வழியை போதித்தார்.
படைப்புக் கடவுளான பிரம்மா உயிர்களை படைக்கத் தொடங்கினார். அந்த உயிர்கள் உயிர் வாழ தேவையான உயிர் வாயுவை அளிக்குமாறு திருமாலிடம் பிரம்மா வேண்டினார். பிரம்மாவின் வேண்டுதலுக்கு இணங்கி அவர் உயிர் வாயுவை அளித்தார். உயிர்கள் உயிர் வாழ்வதற்கான இடத்தையும் பிரம்மா வேண்டுதலுக்கு இணங்கி அண்டம் மற்றும் நிலப்பரப்பையும் படைத்தார். திருமால் படைத்த நிலப்பரப்பில் திருமால் அருளால் உயிர்கள் தோன்ற ஆரம்பித்தன. பிரம்மா படைப்புத் தொழிலை தொடங்கினார். படைப்புத் தொழிலில் அவர்களுக்கு உதவும் வகையில் பிள்ளைகள் உருவாக்கினார். ஆனால் அவர்கள் எந்த பயனும் இல்லாததால் மனம் நொந்தார். அவ்வேளையில் சிவபெருமான் அங்கு தோன்றி அவரின் சோகத்திற்கான காரணத்தை அறிந்து அந்த குறையை நிவர்த்தி செய்வதாக கூறி மறைந்தார். சிவபெருமானின் அருளால் அவர் எண்ணிய பிரஜாபதியை படைத்தார். பிரஜாபதிகள் என்பவர்கள் பிரம்மாவிடம் படைப்புத் தொழிலுக்கு உதவியாக இருக்கும் வகையில் படைக்கப்பட்டவர்கள். பிரம்மதேவர் மொத்தம் பத்து பிரஜாபதிகளை தோற்றுவித்தார். மரீசி, அத்திரா, அத்திரசர், புஷ்பமித்திரர், புலகர், கிருது, வசிஷ்டர், தட்சன், பிருகு, நாரதர் போன்றவர்கள் பிரம்மாவால் படைக்கப்பட்டவர்கள்.
பின்பு சப்த ரிஷிகளை தோற்றுவித்தார். அதன் பின் உயிரினங்கள்.
பின்பு சப்த ரிஷிகளை தோற்றுவித்தார். அதன் பின் உயிரினங்கள் மற்றும் மானிடர்கள் தோற்றுவிக்கப்பட்டனர். ரிஷிகளின் தோற்றத்திற்கு பின் அவர்களால் தேவர்களும் அசுரர்களும் படைக்கப்பட்டனர். பிரஜாபதியின் ஒருவரான தட்ச பிரஜாபதிக்கும் பிரசூதிக்கும் மொத்தம் அறுபது பெண் புத்திரிகள் பிறந்தனர் என வேதங்கள் கூறுகின்றன. அதில் அதிதி, திதி, தனு, கலா, தன்யு, சின்ஹா, குரோதா, பிரதலா, விஸ்வா, வினிதா, கபிலா, முனி, கத்ரு, தாட்சாயினி, ரதி, ரேவதி மற்றும் கார்த்திகை உட்பட இருபத்தேழு நட்சத்திரங்கள் இவர்கள் புத்திரிகள் ஆவார்கள்.